Udalnalamum Parigaramum.
Udalnalamum Parigaramum, ஆரோக்கியம். பாருங்க, உடல் நலம் என்று சொல்லும் பொழுது இந்த எபிசோடில் பலவிதமான நோய்கள் பற்றி கேட்டிருக்காங்க. இப்பொழுது இன்னைக்கு ஸ்பெஷல் என்னென்னா, அரைப்பு அல்லது சோரியாசிஸ் வர்றதுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் காரணங்களை சொல்லுங்க அப்படின்னாங்க. பாருங்க, நமைச்சலுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அதில் ஒரு காரணம் கேது பகவான், ஒரு காரணம் சுக்கிர பகவான், முக்கியமான காரணம் புதன். ஒரு ஜாதகத்தில் புதனுடன் சூரியன் இருப்பது புதாதித்ய யோகம் என்று சொல்வார்கள். ஆனால் அந்த புதனை ராகு பார்த்தால் அல்லது புதன் ராகு கூட லக்னத்தில் இருக்கும் பொழுது அல்லது 9வது பாவத்தில் ராகு இருந்தால் லக்னத்தில் இருக்கின்ற புதனை ராகு பார்க்கிறது. ஒரு ஜாதகத்தில் 12ஆம் பாவத்தில் சுக்கிரன் ராகு சேர்ந்து இருந்தால் பூர்வ ஜன்ம பித்ர தோஷம் உருவாகும். ராகு லக்னத்தில் இருக்கின்ற சூரியனை புதனை பார்த்தால் அல்லது ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன் இருந்து அதை ராகு பார்த்தால் அல்லது ஜாதகத்தில் செவ்வாய் புதன் உடன் இருந்தால், அதுவும் விசேஷமாக லக்னத்தில் 6, 7, 8 இருந்தால் இவர்களுக்கு தோல் வியாதி கண்டிப்பாக இருக்கும். இந்த செவ்வாய் புதன் ராகுடன் சேர்ந்தால் அல்லது ராகுவால் பார்க்கப்பட்டால் இவர்களுக்கு கண்டிப்பாக ஸ்கின் டிசீஸ்கள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த ஸ்கின் டிசீஸ்க்கு நீங்கள் டாக்டருடைய மருந்து இல்லைன்னா வைத்தியருடைய மருந்து சாப்பிடுங்க கண்டிப்பாக. ஆனால் நான் சொல்கிற பரிகாரமும் கூடியும் கூடியும் செய்யுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த ஜாதகத்தில் சூரியன் புதன் அஸ்தமாகும் பொழுது, சூரியனுடன் புதன் அஸ்தமாகும் பொழுது வித்தின் டிகிரிஸ் இருந்ததுன்னா, 15 டிகிரிஸ்குள்ளே இருந்ததுன்னா அஸ்தமான யோகம் உருவாகும். அதுவும் விசேஷமாக இந்த 10 டிகிரிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு அந்த புதன் அஸ்தமாகும் பொழுது ஸ்கின் டிசீஸ் அதிகமாக வரும். சாஸ்திரம் சொல்லுகிறது குப்த ஸ்தானம், அதாவது அக்கல் பக்கல் காலுக்கு நடுவில் அதிகமாக அரைப்பு உருவாகும்.
கடல் ஓரம் இருக்கிறவங்களுக்கு வேர்வை அதிகமாக வரும் பொழுது தோல் நோய் உருவாகிறதுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. அண்டர் ஆர்ம்ஸ், அதான் சொன்னேன், அண்டர் ஆர்ம்ஸில் வந்து தோல் நோய் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. காலுடைய நம்ம அண்டர் கேண்ட் போகிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. சில பேருக்கு வந்து சோரியாசிஸ் தலையில், கையில், காலெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த கையில் வர்றதுக்கும் தலையில் வர்ற சோரியாசிஸ்க்கு 99% கேது செவ்வாய், ராகு செவ்வாய், செவ்வாய் புதன் ராகு காரணங்கள் இருக்கின்றது. இந்த உடம்புல வர இந்த டெம்பரவரி இந்த டிசீஸுக்கு காரணம் புதன். சில பேருக்கு குடும்பத்தில், ஏன்னா சில இது வந்து ஒருத்தருக்கு வந்ததுன்னா அந்த இன்னொருத்தருக்கு ஒட்டிக்கும், அவன் குடும்பத்தில் எல்லாருக்கும் வந்துவிடும். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது சில நேரம். அதுக்கு டாக்டர் மருந்தெல்லாம் கொடுக்குறாங்க, அது வாங்கிட வேண்டியது தான், மருந்து வாங்கி சாப்பிடுங்க. ஆனால் இதுக்கு இன்னொரு காரணத்தை கவனிக்க வேண்டும். வீட்டில் காற்று வசதி நல்லா வரணும். நாம் படுக்கிற பெட்டு, பாய், தலகாணி சுத்தமாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் சுட தண்ணியில் ஊற வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் சில டிட்டர்ஜென்ட் எல்லாம் நல்லா வருது, அதில் போட்டு வாஷ் பண்ணுங்கள், பேர் சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் ஆன்டிசெப்டிக் லோஷனில் அதை ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் ஒன்று சூக்ஷ்மத்தை சொல்கிறேன், கவனிங்க. பப்பாளி இருக்கு இல்லையா, பச்சை பப்பாளியுடைய சாறு கடிச்சதுன்னா அதை அந்த ஸ்கின் டிசீஸில் கொஞ்சம் தடுவுங்க, சரியாக போடும். பச்சை பப்பாளி கடிக்கலைன்னா பப்பாளி வாங்கிட்டு அந்த தோலை உருவிட்டு அப்படியே கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிறத நீங்கள் சப்ஜியாக யூஸ் பண்ணுங்கள், காய்கறி பண்ணிவிடுங்க. அந்த தோல்லேருந்து அந்த இடத்துல தேய்ங்க, உங்களுக்கு ரிசல்ட் நல்லா வரும். தெய்வ பரிகாரம் பாருங்கள். இந்த சூரியன் புதனுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு தினமும் ஒரு சொம்புல தண்ணி எடுத்துட்டு சூரிய பகவானுக்கு விடணும். எப்படி விடுவீங்க? ஓம் பிரம்ம ஸ்வரூபேன சூரிய நாராயணாய நமஹ, ஓம் பிரம்ம ஸ்வரூபேன சூரிய நாராயணாய நமஹ, ஓம் பிரம்மஸ்வரூபேன சூரிய நாராயணாய நமஹ. அந்த மாதிரி 3 தடவைல அந்த சொம்பையில் இருக்கிற தண்ணியை விட்டுடணும். ஞாயிற்றுக்கிழமை உப்பு சாப்பிடக்கூடாது.
இந்த தோல் நோய் எந்த மாதிரி தோல் நோய் இருந்தாலும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை உப்பை சாப்பிடவே கூடாது. உப்பு இல்லாத சாப்பாடை சாப்பிட வேண்டும். சூரிய காயத்ரி படிக்க வேண்டும். ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம் படிக்க வேண்டும். இதை செய்தால் தோல் நோய் சக்கு சக்கு சக்குன்னு ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு ஓடிடும். அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பாடில் புளி யூஸ் பண்ணக்கூடாது, எலுமிச்சம்பழம் யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப ஊறுகாய் சாப்பிடக்கூடாது, வறுத்தின பொருளை சாப்பிடக்கூடாது. இந்த தோல் நோய் சரியாகிற வரைக்கும். ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானமாக கொடுக்க வேண்டும். 1 kilo, 1.5 kilo, 2 kilo, 5 kilo வாங்கிட்டு சிவப்பு துணியில் வச்சுட்டு உங்கள் மேலே 7 தடவை சுற்றி விட்டு வயதானவர்களுக்கு கொடுங்க. சூரியன் ஆம்பளை, அதனால் வயதானவருக்கு கொடுங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் கொடுங்க, அல்லது நீடி பர்சனை கூப்பிட்டுட்டு கொடுங்க, உணவு அழைச்சிட்டு அவருக்கு கொடுங்க. இந்த மாதிரி செய்தால் உங்களுக்கு இருக்கின்ற இந்த தோல் வியாதி ரொம்ப சீக்கிரம் குணம் அடையும். சூரியனுடைய பரிகாரமும் ஞாயிற்றுக்கிழமை உப்பு இல்லாமல் சாப்பிட வேண்டும். ஃப்ரூட் சாப்பிடலாம் நீங்கள். இந்த மாதிரி செய்து வந்தால் தோல் நோய் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்காமல் தோல் வியாதி சீக்கிரமாக குணமடைஞ்சு நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.